அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் K Satheeshkumar, M B B S, M D general medicine, Aiyshwariya மருத்துவமனை, உறையூர், திருச்சி. சிறப்பு பொது மருத்துவ நிபுணர், காய்ச்சல், தொற்றுநோய், உயர் ரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவர். நமது ஐஸ்வர்யா மருத்துவமனையில் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அன்று காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற இருக்கிறது. இம்மருத்துவ முகாமில் சர்க்கரை நோய், அது தொடர்புடைய பிரச்சனைகள், உயர் ரத்த அழுத்தம், அதன் தொடர்புடைய பிரச்சனைகள், தைராய்டு, காய்ச்சல் ஆகியவற்றுக்கு இலவச மருத்துவ ஆலோசனை வழங்கப்படுகிறது. எனவே அனைவரும் தவறாது கலந்து கொண்டு வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.